ஒரு ஏக்கராவுக்கு வந்து இரநூறு கிலோ இருந்தால் போதும், தாராளமாக போதும். அது வந்து நம்ம போடுறப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே கோடு கிழிச்சி நம்ம விதை விடுறப்போ ஒரு மூணு துண்டு போட்டாலும், அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் வந்து ஒரு மூணு துண்டும் ஆறு துண்டும், அப்புறம் நம்ம பிரித்த பின்னாடி ஒரு ரெண்டு துண்டும், மொத்தமாக ஒரு எட்டு துண்டு இருந்தால் போதும். உங்கள் மனசுக்கு பத்தலைன்னா இன்னொரு துண்டு சேர்த்தி போடலாம், ஒம்பது துண்டு போடலாம், எந்த விதமான பாதிப்பு வராது. ஜாஸ்தி போடுறதுனால எந்த பாதிப்பு வராது, நமக்கு செலவு ஜாஸ்தி ஆகும், அவ்வளோதான். மற்றபடி வந்து இது ரொம்ப கம்மியாக தான் செலவாகுது. வணக்கம், என் பேர் பிரகாஷ், நான் ஊட்டி விவசாயி, கீழ்கவுட்டி சார்ந்த விவசாயி. நான் நான் மொத்தமாக வந்து ஒரு பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணுறேன். அதில் கேரட் பார்த்தீங்கன்னா மெயினாக பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கத்துக்கும் சேர்ந்து அஞ்சு ஏக்கரை மாற்றி மாற்றி கேரட்டே போட்டுருப்போம். அதுவும் கேரட் போட்ட காடுலேயே போட ஆரம்பிச்சுட்டு போகலாம். நாங்கள் கேரட் மெயினாக விரும்பி பண்ணிகிட்டு இருக்கோம் ஊட்டி பொறுத்தவரையில். நாங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் வேறு உரம் எல்லாம் போட்டிருந்தோம். அப்போது நான் ஓரளவுக்கு இருந்துச்சு ஈல்டெல்லாம். இப்போ ஒரு நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா யாரா யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். யாரை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. யாரை எப்படின்னா ஃபஸ்ட்டு நாலு வருஷம் ரெண்டு வருஷம் என்ன பண்ணோம்னா மேல் உரமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது நல்லா ஈல்டு கிடச்சி நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் யாரா கம்பெனிலேருந்து சதீஷ் சார்னு சொல்லி அவர் வந்திருந்தார். சார் நீங்கள் அடியில் யூஸ் பண்ணி பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஃபீல்டு நிற்கிற ஃபீல்டு போன போகத்தில் எல்லாமே நாங்கள் ரெண்டு வருஷமாக வந்து அடி உரமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் யாரா காம்ப்ளெக்ஸை. அது என்ன ஆகுதுன்னா யாரா வந்து நாட்டெருவு போட தேவையில்லை, அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு நல்லா இருக்குது. நாட்டெருவு கடத்தவும் கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வரவும் முடியறதில்ல. இது அடியில் போடும்போதே அந்த பதினஞ்சு நாள் வரும்போதே ஒரு ஊக்கமாக வருது. ஊக்கமாக வருது இல்லாமல் மறுபடியும் வந்து க்ரீனிஸாக வருது, அது ஜெர்மினேஷனும் மிஸ் ஆகாமல் வருது, நல்லா இருக்குது, பயன்படுத்தியிருக்கோம். இப்போ அடி உரமாக யூஸ் பண்ணது இல்லாமல் மேலேயும் வந்து யாராவே யூஸ் பண்ணுறோம், வேறு எந்த உரமும் யூஸ் பண்ணுறதில்ல. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கம்பெனியில் வந்து யாரா மாதிரி இருக்குது, நீங்கள் போட்டு பாருங்கள், யாரா யூஸ் பண்ணியிருக்கீங்க, இதையும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதையும் நான் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். அதில் வந்து டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா யாராவோட குவாலிட்டி அந்த இது இல்லை, மற்றவங்களுக்காக சொல்ல தெரியல எனக்கு. ஏன்னா அதோட திருப்தி எனக்கு இல்லை, யாராவோட திருப்தி அதில் இல்லை. ஏன்னா இது நல்லா வாட்டரில் வந்து நல்லா கரையுது. அதோட ரிசல்ட் எங்களுக்கு மூணே நாளில் காட்டுது. ஒரு மஞ்சளாக இருக்குது, இது ஈல்டு ஆகுமா டவுட்டாக இருக்குது, அந்த மாதிரி இடத்துக்கு வந்து யாரா போடும்போது உடனே அந்த மூணாவது நாளில் நாலாவது நாளில் அந்த ரிசல்ட் தெரிஞ்சிருது. தோட்டம் ஃபுல்லாக க்ரீனிஸாக மாறிடுது, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குது, தேவையான ஈல்டும் ஆகுது. எங்களுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் இன்னும் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த யாராவை வந்து எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகலாங்க, ஆள் கூலி தேவையில்லை. இருபத்தஞ்சு கிலோ பேக்கில் தான் வருது, அசால்ட்டாக தூக்கிக்கலாம். ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கும் இடம் ஜாஸ்தி தேவையில்லை. இன்னொன்று மெயினாக வந்து ஊட்டியில் எப்போ வேணாலும் மழை அடிச்சிட்டு இருக்கும். அந்த மழையில் உரம் போடுறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் யாரா போட்டால் மேலே அந்த கிராச்சஸ் எதுவுமே வராது, எந்த பிரச்சனையும் இல்லை, இலையில எந்த பிரச்சனையும் இல்லை, மழையிலேயே போட்டு வந்துடலாம். போடுறதுக்கும் ஆள் கூலி ஜாஸ்தி தேவைப்படுறதில்ல, சும்மா அப்படியே தெளிச்சு விட்டால் போதும். நான் ஏற்கனவே அந்த வீடியோலலாம் சொல்லியிருப்பேன், அது பார்த்துருப்பீங்க, ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. இந்த யாரா வந்து இப்போ யாரா இல்லாமல் விவசாயம் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எருவு போட்டோம்னா அந்த மேலே ஒரு கருப்படி, அந்த ஒரு மண்டலுகள் அந்த மாதிரி எல்லாம் வரும். யாரா போடுறதுனால அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த பச்சையும் கூட ஆகாது, எல்லாம் ஒரே சைனிங்கில் இருக்கும். இதில் ஒம்பது சத்து இருக்குது. மற்ற ப்ராடக்ட்லாம் வந்து நாலு சத்து அஞ்சு சத்துன்னு சொல்லுவாங்க. நாங்களும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒம்பது சத்து அந்த நியூட்ரண்ட் எல்லாமே கிடைக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு. யாரா எல்லா விவசாயமும் தைரியமாக செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே நாங்கள் யாரா இல்லாமல் விவசாயமே பண்ணுறதில்ல. நாங்கள் இந்த நாலு வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ விடாமல் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். யாரா மட்டும் இல்லாமல் யாராவில் வர எல்லா காம்ப்ளெக்ஸும் வின்னரு, நியூட்ரபரு எல்லாமே வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது. யாரா மருந்தும் அடிக்கிறோம். யாரா ப்ராடக்ட் எல்லாமே நல்லா இருக்குது. இதை கொடுத்த சதீஷ் சாருக்கும் இந்த கம்பெனிக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். வணக்கம்.